வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. நேற்று நடந்த பதவியேற்பு விழாவிலே அங்கே உதயநிதி பதவியேற்கவில்லை. ஏனென்று சொன்னால் உதயநிதியின் பதவி அரசியல் ஜாப்பில் இல்லாததினால் அவர் அதாவது அனுமதி தான் பெற்றிருக்கின்றாரே தவிர பதவியேற்கவில்லை. அங்கே செந்தில் பாலாஜிக்கு பழையபடி இரண்டு துறைகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் இது முதலே சொல்லியிருந்தேன், இரண்டு துறைகளும் திருப்பி கொடுக்கப்படும் என்று சொல்லி என்னுடைய வீடியோக்களில் முதலே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நடந்திருக்கின்றது. அதாவது கரூர் கும்பலுக்கு மிகவும் சந்தோஷமான செய்தி, 10 ரூபாய் பாலாஜி திரும்பி வந்துவிட்டார். இது என்ன ஏதுவாக இருந்தாலும் இங்கே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அவசர அவசரமாக டில்லி சென்ற ஸ்டாலின் அவர்கள் மோடியின் காலில் விழுந்ததுதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. மோடியின் காலை பிடித்த ஸ்டாலின் அங்கே அதுக்கு சென்றேன் இதுக்கு சென்றேன் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறேன் என்றெல்லாம் பச்சை பொய்யை வெளியில் சொல்லியிருக்கின்றார். மக்களுக்காக சென்றது என்பது பச்சை பொய். அவர் அங்கே சென்றது அதாவது சாதிக் ட்ரக்ஸ் கேஸிலே உதயநிதி ஒரு அக்யூஸ்டாக சேர்க்கப்பட வேண்டியவர். ஏனென்று சொன்னால் அவருடைய வங்கியிலிருந்து போதை வஸ்து விற்கப்பட்ட பணமாகிய 7 லட்சம் ரூபாய் இவருடைய ஒரு ஸ்தாபனத்துக்கு மாற்றியிருக்கிறார்கள். அதன்படி இவர் அங்கே அக்யூஸ்டாக சேர்க்கப்பட வேண்டியவர். அந்த ஸ்டேட்மெண்ட்டை, அதாவது சாதிக் பாட்ஷா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை ஆளுநர் எடுத்து விட்டார். ஆளுநர் எடுத்து இவரை பதவிக்கு விடாதபடி ஆளுநர் நடவடிக்கை எடுக்க தொடங்கியதுடன் பயந்தடித்து ஸ்டாலின் நேரடியாக மோடியின் காலில் போய் விழுந்தது தான் உண்மையான சம்பவம். மோடியின் காலில் விழுந்து தயவு செய்து எங்களுக்கு இதை ஒன்றும் செய்யாதீங்கள், நீங்கள் இதை நிறுத்திவிட வேண்டும், அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி அதை மோடியும் ஓம் சரி செய்கிறேன் என்று சொன்னதுதான் அதிசயமான விடயம். பாஜக இப்படியான ஒரு காரியத்தை செய்திருக்கிறதா என்று சொன்னால் செய்திருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். மிகவும் ஷாக்கிங் நியூஸ். ஊழலுக்கு துணை போயிருக்கின்றது பாஜக. ஊழலை பற்றி கதைக்க தகுதியில்லாத ஒரு இயக்கமாக மாறியிருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு மோடி துணை போயிருக்கின்றார். ஊழல் பெருச்சாளிகள், குடும்ப அரசியல் என்றெல்லாம் கதை சொன்ன மோடி இன்றைக்கு தனக்கு ஒரு தேவை இருக்கின்றது என்பதற்காக, தனக்கு இவர்களுடைய எம்பிக்களின் ஆதரவு தேவை இருக்கிறது, தன்னுடைய ஆட்சியை நடத்துவதற்கு என்ற தேவை இருப்பதற்காக ஊழல் பெருச்சாளிகளுக்கு உதவி செய்திருக்கின்றார் எங்களுடைய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள். மற்றைய மாநிலங்களில் வாழுகின்ற, இந்தியாவில் வாழுகின்ற மக்களுக்கு இது தெரிய வேண்டும். ஊழலுக்கு எதிரானவன் என்று சொல்லப்பட்ட மோடி ஊழலுக்கே துணை போயிருக்கின்றார். இதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது.
இங்கே இதில் நாங்கள் சொல்லப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், செந்தில் பாலாஜி இன்றைக்கு ஒரு அமைச்சர் அல்ல, இரண்டு துறைக்கு அமைச்சராகி இருக்கின்றார். இவர் எப்படி சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்று நீங்கள் சொல்ல முடியும்? இப்பொழுது சொல்லுங்கள். இவருக்கு ஒரு பவர் இல்லை, ரெண்டு மந்திரிகளுக்குரிய பவர் இவருடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தனை சாட்சிகளையும் கலைத்து விடுவார். அத்தனை சாட்சிகள் இவருக்கு எதிராக இருக்கின்றதை கலைத்து விடுவார். இதுதான் உண்மையான விடயம். பழையபடி டாஸ்மாக்குகள் எல்லாம் நிரம்பி வழியப் போகின்றது. இந்த செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு அவசரமாக இந்த மந்திரி பதவி கொடுக்கப்பட்டது எதற்காக? தமிழக மக்களை வாக்கு போடுவதற்கு காசு கொடுத்து வாங்குவதற்காக. அப்படியென்றால் தமிழக மக்களுக்கு வாக்கு போடுவதற்கு காசு கொடுப்பதென்பது உண்மையான காரியம்தான் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. மக்களுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இங்கே நாங்கள் அமைச்சர்களாக்கி எங்களுடைய சகாக்களை வைத்திருந்தாலே அவர்களே மக்களை பார்த்து கொள்வார்கள். அவர்கள் மக்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் சம்பாதிக்க விட வேண்டும். அப்போ மக்கள் முட்டாள்கள் என்பதை இந்த ஸ்டாலினும் ஸ்டாலினைச் சேர்ந்த குரு கூட்டமும் தீர்மானித்திருக்கின்றது. மக்கள் முட்டாள்களாக இருக்கின்றபடியால் தானே இவர்கள் இவ்வளவு கொள்ளைகளை அடிக்கிறார்கள். மக்களே, தமிழக மக்கள் உண்மையிலே முட்டாள்களா? தமிழக மக்கள் ஏன் முட்டாள்களாக இருக்கின்றார்கள்? எனக்கு உண்மையாகவே இது ஒரு விடை தெரியாத ஒரு புதிராக இருக்கின்றது. நாங்கள் 2024ஆம் ஆண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் சாதிய பிரச்சனை, இப்பொழுதும் அங்கங்கே பல பிரச்சனைகள் கிராமங்கள் வழியே இருந்து கொண்டே இருக்கின்றது. இதெல்லாம் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இதையெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை நிரப்புவதற்காக இந்த வேலைகளை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு இது தெரியவில்லை. ஆனால் மக்கள் முட்டாள்களாக திரும்பவும் முட்டாள்களாக்கி அவர்களுக்கு பணத்தை கொடுத்து கடைசி நேரத்தில் எப்படியோ வாக்குகளை வாங்கிவிடுகிறார்கள். அந்த வாக்குகளை அவர்கள் வாங்கிவிடும் பொழுது அந்த மக்களுக்கு தெரியவில்லை, 10,000மோ 5,000மோ நாங்கள் கொடுத்தால் அதைவிட 100 மடங்கு அந்த 5 வருடத்திலே திருப்பி கட்டப்போகின்றோம் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. 100 மடங்கில் இப்பொழுது இருக்கின்ற விலைவாசியிலே அது 1000 மடங்காக கூட போகலாம். இப்படிப்பட்ட முட்டாள்களாக இன்னும் எவ்வளவு காலம் இந்த மக்கள் இருப்பார்கள்? தமிழக மக்கள் விழித்து எழும்ப வேண்டும். இப்படியான இந்த சம்பவங்களை பார்த்து அருவருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையாகவே அக்யூஸ்டாக சேர்க்கப்பட வேண்டிய ஒரு நபர் இன்றைக்கு துணை முதலமைச்சராக ஒரு மாநிலத்துக்கு ஆகியிருக்கின்றார். இதற்கு பாரதிய ஜனதா கட்சி துணை போயிருக்கின்றது. இதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இங்கே இரண்டு சம்பவங்களை குறிப்பிட வேண்டும். ஒன்று கனிமொழி, மற்றது சபரீசன். இரண்டு பேரும் நேற்றைய விழாவிற்கு சமூகம் அளிக்கவில்லை. ஏன் சமூகம் அளிக்கவில்லை என்றால் குடும்பத்திற்குள்ளே பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. இது மிகவும் அதிர்ச்சியை அளித்திருக்கின்றது. இந்த அதிர்ச்சியிலே கனிமொழி என்ன முடிவை எடுக்கப் போகின்றார், சபரீசன் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ஹைகோர்ட்டிற்கு ஆஜர்படுத்தும்படியாக ஆஜர்படுத்தும்படியாக செந்தில் பாலாஜிக்கு அறிக்கை விட்டு விட்டிருக்கிறார்கள். நாளையோ நாளன்றைக்கு அங்கே போனால்தான் என்ன நடக்கும் என்று தெரியும். இவருக்கு பதவியில் தொடர்ந்து இருப்பாரா இல்லது பதவி இவரிடமிருந்து பறிக்கப்படுமா என்று அந்த நாளைக்கோ நாளன்றைக்கு அவர் போகும் பொழுதுதான் அது தெரிய வரும். இதிலே தமிழக மக்கள் உண்மையாகவே என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறார்கள். தமிழக மக்களை முட்டாள்களாக நினைத்து கொண்டிருக்கும் இந்த கூட்டம் தங்களை அறிவாளிகளாக நினைத்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் உண்மையாகவே அருவருப்பாகவும் வெறுப்பாகவும் இருக்கின்றது. இதற்கு மோடி துணை போய் கொண்டிருப்பது தான் மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. தங்களுக்கு ஒன்றென்றால் எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்களா?